வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சொன்னோம். ஸ்ரீ காளியம்மனை விட நான் உங்கள் அன்பு சொல்லிட்டு அன்பு நண்பர் கார்த்திகேயன். நம்ம நீங்க பேசக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாத சிறப்பு பத்தி பேசி வந்துருக்கோம் இல்லைங்களா? இதுல ஆடி அமாவாசை வச்சு பேசி வந்துட்டு இருக்கோம். இந்த ஆடி அமாவாசையில இந்த ஆடி அமாவாசையில் பசு வழிபாடும் தேவனம் பேச வந்திருக்கோம். பசுன்னு சொல்லக்கூடிய கோமாதா வழிபாடு இந்த ஆடி அமாவாசை எப்படி சார் நம்ம பண்றதுன்னு நம்ம பார்க்க போறோங்க. ஃபர்ஸ்ட் ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, பித்ருனா என்னங்க? பித்ருனா நம்மளுடைய முன்னோர்கள்ங்க. நம்மளுடைய முன்னோர்கள் தான் நம்மளுடைய பித்ரு. நீங்க முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்முடைய சேனலுக்கு வந்து வீடியோ பாக்குறீங்க, இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத உங்களுடைய பொண்ணான சப்ஸ்கிரைப் பண்ண எனக்கு கிளிக் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் உறவினர் கூடயும் அக்கம் பக்கத்துல கூட இந்த வீடியோவை பகிர்ந்துக்கோங்க. புரியுதுங்களா? நான் என் தந்தையின் மேடையை வணங்கி கொண்டு நம்ம இதை அப்படியே கண்டினியூ பண்ணும். இப்போ வந்து பசுனா கோமாதா. இந்த கோமாதா வழிபாடு எப்படி ஆடி அமாவாசை பண்றது பார்க்கணும் இல்லைங்களா? இதுல பித்ரு, இந்த பித்ருக்கும் நம்முடைய முன்னோர்கள் பார்த்தோம். இந்த பித்ருக்கள் ஆடி மாதம் வரக்கூடிய ஆடி அமாவாசை நம்மளை பார்க்க இறங்கி வருவாங்க. பித்ரு லோகத்திலிருந்து வரக்கூடிய பித்ருக்கள்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் நம்ம சொல்லிருக்கோம் இல்லையா? நம்முடைய தாத்தா பாட்டி, நம்ம முன்னோர்கள் இறந்து போன சந்ததியினர். ஓகேங்களா? சோ அப்படி இருக்கும்போது அவங்க உயிரோட இருக்கும்போது, பூத உடலோட இருக்கும்போது, என் புள்ள, என் பேர புள்ள, என் மக, என் மகன் சொல்லிட்டு அந்த எண்ணங்கள் உணர்வுகள் இருக்கும். சோ ஆனா பித்ரு லோகத்திலிருந்து வரக்கூடிய பித்ரு தேவதைகளாக மாறி வரக்கூடிய நம்ம முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா பித்ரு லோகத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை சரியா செய்யணும். அப்படி செய்யல நம்ம அவங்களை திருப்பி அனுப்புறோங்கிற பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு குருவுடைய சாபம் நம்ம பித்ரு சாபமாக மாறலாம், பித்ரு தோஷமாக மாறலாம். இதுல இந்த அமாவாசை தினங்கள்ல எப்படி சார் நான் எள்ளு தண்ணி இறைச்சா மட்டும் போதுமா சார்? அது எப்படி சார் அவங்களை போய் சேருதுன்னு பாத்தீங்கன்னா எள்ளுங்கிறது அவங்களுக்கு உணவாகவும், தண்ணிங்கிறது அவங்களுக்கு தாகம் தீர்க்கக்கூடிய அமிர்தம் சொல்லக்கூடிய தண்ணியாகவே அவங்களுக்கு போய் கிடைக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஆடி அமாவாசையில இந்த பித்ருக்களுக்கு என்ன சார் நம்ம பண்ணலாம்? வசதி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா பிண்டம் வச்சு அவங்க வந்து வழிபாடு பண்ணுவாங்க, தர்ப்பணம் கொடுப்பாங்க. வசதி இல்லை சார் எனக்குன்னா ஆற்றங்கரையில போயிட்டு சிம்பிளா பண்ணாலும் சரி சார், அதுக்கும் வசதி இல்லை சார்னா வீட்டுல நம்ம எள்ளும் தண்ணி இறைச்சாலும் சரி, வீட்டுல எள்ளு தண்ணி நம்ம இறைச்சாவே போதும். இதை வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து முன்னோர்கள் ஏற்றுக்கொள்ளுவாங்க. மதியம் தான் அவங்களுக்கு சைவ படையல் போட போறோம், ஈவினிங் வழிபாடு பண்ண போறோம். இதுக்கு இடையில என்ன சார் பண்ணணும்னா இந்த பசு வழிபாடு எப்படி சார் பண்றோம்? அதாவதுங்க கோமாதாங்கிறது பாத்தீங்கன்னா பசு. இந்த பசுவோட உடல்ல பாத்தீங்கன்னா 30 கோடி சொல்லக்கூடிய அனைத்து விதமான தேவர்களும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பசுவோட உடல்ல தாங்க இருக்காங்க. அப்படியோட பசுவோட உடல்ல தேவர்கள் இருக்கும்போது பசு வழிபாடுகள் நம்ம சொல்லுவோம், கோமாதா வழிபாடுன்னு நம்ம சொல்லுவோம், அதே மாதிரி கோ வழிபாடுன்னு நம்ம சொல்லுவோம். சோ இந்த பசுக்கு வந்து அகத்திக்கீரை, பச்சை அரிசி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா அச்சு வெல்லம், புரியுதா? பச்சை அரிசி, அச்சு வெல்லம், அதே மாதிரி அகத்திக்கீரை நம்ம கொடுக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த தர்ப்பணம் வந்து முழுமையா பூர்த்தி அடையும்னு சொல்றாங்க. முழுமையா பூர்த்தி அடையுது எப்போன்னா ஒரு பசுவுக்கு அகத்திக்கீரையும் பச்சரிசியும் அச்சு வெல்லமும் கொடுக்கும் போது முழுமையா பூர்த்தி அடையும் சொல்றாங்க. சார் எங்க வீட்டுல வந்து பசுவெல்லாம் இல்ல சார், நான் எப்படி சார் நான் கொடுக்கறதுன்னா பசு ஆலைக்கு சென்று போய் வழிபாடு பண்ணுங்க. இப்ப அதாவது பாதி பேர் சொல்லுவாங்க கோசாலைன்னு சொல்லுவாங்க, அங்க பசுமாடு நிறைய அங்க போய் வழிபாடு பண்ணுங்க. கோயில்ல பசுமடம் இருக்கும், அந்த பசுமடத்தை கொண்டு கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்க கொண்டு கொடுக்கும் போது உங்களுடைய இந்த ஆடி அமாவாசையில் நீங்க செய்ய வேண்டிய புண்ணிய காரியம் இன்னும் அதிகமாகும். அதே மாதிரி பசு கொடுத்த பிறகு அன்றைய தினத்துல அன்னதானம் பண்ணணும், புரியுதுங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வந்து எவ்வளவோ நம்ம கொடுத்துட்டு போயிருக்காங்க. முன்னோர்கள் நம்மகள் இல்லை. சோ அப்படி இருக்கும்போது இந்த பித்ரு ரூபமாக இருக்கக்கூடிய அந்த முன்னோர்கள் நம்ம வழிபாடு பண்றதுல இந்த பசுவோட வழிபாடு எப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? வரக்கூடிய காலகட்டத்தில் இன்னும் நிறைய நம்ம பேசிட்டே இருக்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, மொத்தம் லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க.